உயிர் நீத்த அந்த உறவுகளுக்கான அந்த நீத்தார் கடனை செய்வதற்கு அனைவரும் வருகை தந்து அங்கே நடைபெறுகின்ற அந்த பணிகளிலே கலந்து கொண்டு உங்களுடைய உறவுகளுக்கான உயிர் நீத்த அந்த பணிகளை செய்வதற்கும் எந்த விதமான நீத்தார் கடனுக்கு செலுத்துகின்ற எந்த விதமான பொருட்களும் கொண்டு வர தேவையில்லை. எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்று வேண்டிக் கொண்டு செந்தமிழ் ஆகம அரிச்சுனையர் ஈனா டானா குமாரனா ரதீஷ்குமார்.
அகில இலங்கை சைவ தமிழ் மன்றம் செந்தமிழ் அர்ச்சுனர் அன்பே சிவம் நடராசா குணரட்னம். அன்பான இனிய தமிழ் உறவுகளே, எதிர்வருகின்ற மே 18, அதாவது வைகாசி 4ஆம் நாளிலே நடைபெற இருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவு தினமான நினைவேந்தல் நாளிலே இதற்கு முன்னும் 2 ஆண்டுகள் தொடர்ந்து உயிர் நீத்த உறவுகளுக்கான நீத்தார் கடனை செலுத்தியிருந்திருப்பதை அடியவர்கள் அன்பர்கள் அனைவரும் அறிவீர்கள். அதேபோல் இந்த ஆண்டும் 3ஆம் ஆண்டாக இந்த உயிர் நீத்த உறவுகளுக்கான நீத்தார் திருச்சடங்குகள் நடைபெற இருக்கின்றன. நடைபெற இருக்கின்ற இடத்தையும் அதனுடைய தொடர்ச்சியான விவரங்களையும் இங்கே அருகிலே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய செந்தமிழ் ஆகம அர்ச்சுனர் அவர்கள் உங்களுக்கு தொடர்ந்து அறிய தருவார்.
ஆம், எதிர்வரும் வைகாசி 4ஆம் நாள் மே 18 ஆகிய அன்று நடைபெற இருக்கின்ற அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தினுடைய கப்பல் வீதியிலே, முள்ளிவாய்க்காலிலே கப்பல் வீதியிலே இருக்கின்ற அந்த கடற்கரையிலே வழமை போல் எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினரால் அமைத்து செய்யப்படுகின்ற கூடாரத்திலே அந்த உயிர் நீத்த நீத்தார்களுக்கான நீத்தார் கடன் என்கின்ற அந்த பணிகள் வழமை போல் நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைத்து எங்களுடைய உறவுகளும் வருகை தந்து உங்களுடைய குடும்பங்களிலே இந்த காலங்களிலே உயிர் நீத்த அந்த உறவுகளுக்கான அந்த நீத்தார் கடனை செய்வதற்கு அனைவரும் வருகை தந்து அங்கே நடைபெறுகின்ற அந்த பணிகளிலே கலந்து கொண்டு உங்களுடைய உறவுகளுக்கான உயிர் நீத்த அந்த பணிகளை செய்வதற்கும் மற்றும் எதிர்வரும் மே 18 என்கின்ற தமிழுக்கு 4ஆம் நாள் அன்றைய தினம் காலை 6:30 மணி தொடக்கம் முற்பகல் 9:30 மணி வரை உள்ள காலப்பகுதியிலே இந்த நீத்தார் கடன் பணிகள் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உயிர் நீத்த உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்துகின்ற இடத்திலே வருகை தந்து அங்கே திருவிளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்த பின்னர் மீண்டுமாக இந்த நீத்தார் பணி தொடரும் என்பதை அனைத்து உறவுகளுக்கும் அறிய தருவதோடு, மேலுமாக உங்களுடைய உறவுகள் மற்றும் உங்களுடைய பக்கத்தில் உள்ளவர்கள் அயல் ஊரிலே இருக்கின்ற இந்த செய்தியை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் இதை அறிய கொடுத்து இந்த நிகழ்வில் அனைவரும் பங்கு கொள்ளுமாறு வேண்டுவதோடு, அங்கு வருகின்ற பொழுது நீங்கள் எந்த விதமான நீத்தார் கடனுக்கு செலுத்துகின்ற எந்த விதமான பொருட்களும் கொண்டு வர தேவையில்லை.
பார்ப்பவர்களுக்கு
எங்களுடைய ஏற்பாட்டு குழுவினர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் என்று வேண்டிக் கொண்டு உங்களுடைய இல்லங்களிலே உங்களுடைய இந்த நீத்தாருடைய முள்ளிவாய்க்கால் தனியிலே உயிர் நீத்த அந்த உறவுகளுடைய திருவுருவப் படங்கள் இருந்தால் அவற்றை கொண்டு வந்து நீங்கள் அதன் முன் வைத்து இந்த பணிகளை செய்து கொள்ள முடியும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
திருவுருவப்படம் வந்து நீத்தார்கள்.